வளையமாதேவி அந்த கொடுமையை பார்த்து மனம் பொறுத்து கொள்ள முடியாமல் களப்பணிக்கு போகும் பொழுது அவர்கள் எல்லாம் ஞானம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த அந்த வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இதனுடைய கடுமையை, அது ஏதோ வளையமாதேவி என்பது அதற்கு தெற்கே இருக்கிற பகுதிகள் வந்து அவங்க மூன்றாவது சுரங்க விரிவாக்க பகுதி மக்கள், அவர்கள் தான் போராடி இருக்காங்க. ஆனால் ஏற்கனவே அந்த சுரங்கம் ஒன்று, ஒன்று ஏ, ரெண்டு இந்த மூன்று சுரங்கங்களுக்கு உட்பட்ட பகுதியில் இரு இருக்கக்கூடியவர்கள் எங்கள் பகுதியை எப்போ எடுக்க போகிறீங்க அந்த தன்மையில் தான் இருக்காங்க. என்ன காரணம்னா இவர்கள் வந்து ருசி கண்ட பூனையாக இருக்கிறாங்க. அந்த ஏற்கனவே நிலம் கொடுத்த பகுதிக்காரங்க இனி நாம் இங்கே தக்க வச்சு இருக்கிறது பயன் இல்லை, இங்கே வேளாண்மை செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த நூறு நாள் வேலை திட்டம்னு வந்த பிறகு முழுக்க முழுக்க அது வேளாண்மைக்கு எதிராகவும் வே வேளாண்மையை அவங்கவுங்க சொந்த நிலம் வைத்திருக்கவங்களே வேளாண்மை போய் செய்யணுன்ற மன உணர்வே இல்லாமல் மாறி போயிடுச்சு மன உணர்வு. அந்த அளவுக்கு இந்த நூறு நாள் வேலை திட்டம் வேளாண்மையை திட்டமிட்டு கருவழிக்கிற வேலை திட்டமாகவே அமைஞ்சு போச்சு.